வணக்கம் உறவுகளே, சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. வீடியோவை தொடர்ந்து முழுமையாக பாருங்கள். புதிய பார்வையாளர்கள் நமது சேனலுக்கு மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிருங்க. தற்பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தின் தூத்துக்குடி எம்பியாக தேர்வு செய்யப்பட்ட கனிமொழி அவர்களை தற்பொழுது டெல்லிக்கு தூக்கி இருக்கிறார்கள். சமீபத்தில் நாடாளுமன்றத்தில் வெடி விபத்துகள் நடைபெற்றது. இதில் 8 திராவிட முன்னேற்ற கழகத்தை உட்பட 8 எம்பிக்கள் இடைக்கால தடையும் தற்பொழுது விதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் தற்பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தின் எம்பிக்கள் தற்பொழுது வெளிநடப்பு செய்யப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இதற்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகளை திராவிட முன்னேற்ற கழகத்தின் எம்பியின் குழு தலைவராக இருக்கக்கூடிய நமது அண்ணன் TR Balu அவர்கள் கூறுவது என்னவென்றால், கனிமொழி அவர்களை டெல்லியில் விசாரணைக்கு நடத்துவது முறைகேடானது என்றும், நாங்கள் வெளிநடப்பு செய்வது எங்களுடைய உரிமை என்றும், நாடாளுமன்றத்தை நீட்டிக்கப்படுவதோ அல்லது மீண்டும் அதை தொடர்ந்து நடத்துவதோ சபாநாயகர் எடுக்கக்கூடிய இறுதி முடிவு, ஆனால் எங்களை துன்புறுத்துவது உங்களுக்கு உரிமை கிடையாது என்று TR Balu அவர்கள் கூறியுள்ளார். இந்த நிலையில்தான் தூத்துக்குடியில் ஒதுக்கப்பட்ட 500 கோடி பற்றி திராவிட முன்னேற்ற கழகத்தின் எம்பியாக இருக்கக்கூடிய கனிமொழி அவர்கள் பதிலளிக்க வேண்டி தற்பொழுது டெல்லிக்கு அழைத்து சென்று இருப்பதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ஒன்று தொட்டு ஒன்றாக தற்பொழுது திமுகவிற்கு சோதனைக்கு மேல் சோதனையும் தொடர்ச்சியாக வந்து கொண்டுதான் இருக்கிறது. அதில் பெரும் பரபரப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் எம்பி பதவியிலிருந்து கனிமொழி அவர்கள் நீக்கப்படலாம் என்றும் அரசியல் வட்டாரங்களில் பேசப்பட்டு வருகிறது. வெடிகுண்டிற்கும் திமுகவிற்கும் சம்பந்தம் இருக்கிறதா என்பதை பற்றியும் தனிப்படையினர்கள் ஆலோசனை செய்து வருகிறார்கள். விசாரணையின் முடிவில் தெரிய வரும். தற்பொழுது தூத்துக்குடியில் ஒதுக்கப்பட்ட 500 கோடி ஊழல் செய்யப்பட்டது உறுதி செய்யப்பட்டால் நிச்சயமாக அவரது இடைக்கால தடை கண்டிப்பாக அவருக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தை உருவாக்கும் என்றும் கைது செய்வதற்கு கூட வாய்ப்புகள் இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது.